இன்றைக்கான 12 ராசியினருக்கான ராசி பலன் மற்றும் பரிகாரங்களை காணலாம். உழுவார் உலகத்தார்க்கு ஆணி அஃதூழி உழவினை உண்டு வாழ்வாரே மேல். உழைப்பாளிகளுக்கும் மன அமைதி தேடுபவர்களுக்கும் இன்று நல்வாழ்வை தரும் நாள். மேஷம், சில நிலைகளில் நீங்கள் பொறுமை கற்றுக்கொள்ள வேண்டிய கட்டத்தில் இருக்கிறீர்கள். முடிவுகளை தள்ளி போட வேண்டிய நாள். ஒரே நேரத்தில் பதில் எதிர்பார்க்க வேண்டாம். பரிகாரம் விரதமோ அல்லது தியானம் செய்யவும். லக்கி கலர் மஞ்சள். உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் 12. ரிஷபம், உங்கள் கடைசி உழைப்பிற்கு இப்போது பயன்கள் கிட்டும். பணத்தில் சுதந்திரம், சொத்துக்களில் நிம்மதி கிடைக்கும். சொந்த வாழ்க்கையில் அமைதி இருக்கும். பரிகாரம் தனக்கென சிறிய பரிசு வாங்கிக் கொள்ளவும். லக்கி கலர் பச்சை. உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் 9. மிதுனம், மிகுந்த கவனத்துடன் உழைக்கும் நாள். புதிய திறன்களை கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு. தொழில், கலை, கல்வியில் வெற்றி காண்பீர்கள். உங்களுக்கான பரிகாரம் தன்னம்பிக்கையை வளர்க்கும் வாக்கியங்களை கூறுங்கள். லக்கி கலர் பழுப்பு. உங்களுக்கான எண் 8. கடகம், உணர்ச்சியை கட்டுப்படுத்தி நியாயமான முடிவுகள் எடுக்கும் நாள். யாரோ ஒருவரை மன்னித்து விட வேண்டிய நேரம் இது. உங்களுக்கான பரிகாரம் வெளிப்படையாக உணர்வுகளை பகிருங்கள். லக்கி கலர் நீலம். உங்களுக்கான எண் 1. சிம்மம், நீங்கள் உங்கள் சுயநலத்தையும் செல்வ நிம்மதியையும் அனுபவிக்கிறீர்கள். மற்றவர்களும் உங்களை பாராட்டுகிறார்கள். உங்களுக்கான பரிகாரம் பிறருடன் உங்கள் வெற்றியை பகிரவும். உங்களுக்கான லக்கி கலர் வெள்ளை. எண் 9. கன்னி, உங்கள் திறமையை மேம்படுத்த உகந்த நாள். வேலை சார்ந்த பயிற்சிகள், தொழில் வளர்ச்சி ஏற்படும். சோதனைகளை நேர்த்தியாக சமாளிப்பீர்கள். பரிகாரம் உங்கள் வேலைக்கு நேரம் ஒதுக்குங்கள். லக்கி கலர் நீலம். Lucky number 8. துலாம், முக்கியமான பேச்சுவார்த்தையில் வெற்றி பெறுவீர்கள். உங்களுக்கான பரிகாரம் மனசாட்சிக்கு ஏற்ப நடந்து கொள்ளவும். லக்கி கலர் சாம்பல். Lucky number 1. விருச்சிகம், இன்று உங்கள் வாழ்க்கையில் பாதுகாப்பான ஒரு நாள். பழைய சிந்தனையை விட்டுவிட்டு புதியதிற்கு இடமளியுங்கள். பரிகாரம் எதிலும் பிடிவாதமாக இருக்க வேண்டாம். லக்கி கலர் ஆரஞ்சு. நம்பர் 12. தனுசு, உங்களால் மட்டுமே முடியும் எனும் நாள். பணத்திட்டம் வெற்றிகரமாகும். சுயநலமான சிந்தனை நன்மை தரும். பரிகாரம் உங்கள் வெற்றிக்கு நன்றி கூறுங்கள். Lucky colour maroon. Lucky number 9. மகரம், முயற்சி வீண் போகாது. உழைப்பிற்கு விரைவில் பரிசு கிடைக்கும். வேலைவாய்ப்பு அல்லது பதவி உயர்வு பெறுவீர்கள். பரிகாரம் உங்கள் பழைய முயற்சிகளை மதிக்கவும். லக்கி கலர் நீல பச்சை. உங்களுக்கான எண் 8. கும்பம், உண்மையை கூறும் திறன் உங்களிடம் இருக்கிறது. உங்கள் வார்த்தைகள் ஒரு அரவணைப்பாக அமையும். ஆனால் முடிவெடுக்கும் முன் ஆழமாக சிந்திக்க வேண்டும். உங்களுக்கான பரிகாரம் யாரையும் விமர்சிக்காமல் பேசி பாருங்கள். லக்கி கலர் கருப்பு. நம்பர் 1.
மீனம், இன்றைய நாள் தற்காலிக அமைதிக்கான நேரம். எந்த காரியமும் தாமதமாக நடக்கலாம், ஆனால் பின் அது நன்மையாக மாறும். உங்களுக்கான பரிகாரம் சாமர்த்தியத்துடன் பொறுமையை கொண்டு வாருங்கள். லக்கி கலர் வெளிர் நீலம், நம்பர் 12. நாளை எதுவென்று தெரியாத போதிலும் இன்று நம்பிக்கையுடன் வாழும் மனம்தான் வெற்றியின் முதல் படி. நீங்கள் எந்த ராசிக்காரர்களாக இருக்கிறீர்கள்? கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. சத்தத்தில் ஒளிரும் ஒளியின் ஓசையில் நாம் மீண்டும் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தேவிகா சுகுமாரன். நன்றி, வணக்கம்.